அரியலூர் ரயில்வே ஸ்டேஷன் தண்டவாளத்தை பார். அகலங்கள், குருவங்கள், தண்டவாள நீளங்கள். அரியலூரில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிறதால தஞ்சாவூர் மக்கள், இதர கிராமத்தில் மக்களும் வந்து போய்க்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி மெடிக்கல் காலேஜ், இன்ஜினியர் காலேஜ் இங்கே இயங்கி கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி லட்சக்கணக்கான பேர்கள் இந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரியில் ஒர்க் செய்கிறார்கள். லட்சக்கணக்கான பேர் ஒர்க் செய்கிறார்கள். அரியலூர் மாவட்டத்தில் இந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரினால ஓரளவு இயங்கிக்கிட்டு இருக்கு. அரியலூர் பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள் எல்லாமே இதை வச்சு தான் பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரி ரெண்டு மூணு அரசு சிமெண்டெல்லாம் இங்கே வேலை நடக்கிறதால தான் ஓரளவுக்கு இதாகிட்டு இருக்குது. சிமெண்ட் ஃபேக்ட்ரி இருக்கிறதால இருக்கிற மக்கள், கிராம மக்கள் ஓரளவுக்கு பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.